மக்களை நம்ம என்ன செய்திருக்கோம்னா, இன்றைக்கி வாழைக்காய் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் பூண்டு போட்டிருக்கோம். இப்போ நம்ம தோசைக்கல்ல போட்டிருக்கோம். தோசை கரண்டி எடுத்து ஸ்லைஸாக வரும் பார்த்துருங்க. அப்போ அது நல்லா இருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்து போட்டால் எப்போவுமே பூண்டு சேர்த்துக்குங்க. பூண்டு சேர்க்காம பண்ணாதுங்க. பூண்டு கம்பல்சரி வேணும். சிலவங்களுக்கு அது பிடிக்காது, பூண்டு சேர்த்தா பிடிக்காதுன்னு. பூண்டு கண்டிப்பாக இல்லைன்னா நெஞ்சு சுழு சுழுவாக கொத்தும் பார்த்துருங்க. அந்த பிரச்சனைகள் வரும். அதனால் கண்டிப்பாக பூண்டு சேருங்க. சரிங்களா? சரிங்களா? அப்புறம் நமக்கு ரசம் இது எப்படின்னா, தக்காளி பிணைஞ்சி உங்களை போல் வைக்க மாட்டோம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வரமிளகாய் போட்டு தாளித்து தக்காளி நல்லா வணக்கி விட்டு ரசம் வச்சு பாருங்கள். லைட்டாக ரசப்பொடி இருந்தால் போடுங்க, சூப்பராக இருக்கும். இது சாப்பாடுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. கண்டிப்பாக வாங்க. சரிங்களா? ஓகேவா? எனக்கு வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம சமைக்கிறது. அதிகமாக இல்லாட்டாலும் ஒவ்வொரு அளவில் நம்மளுக்கு பண்ணாட்டிலும் எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணுறேன். ஓகேவா? யார்கிட்டையுமே சொல்லி கேட்டோ அந்த மாதிரி பண்ணலை, நம்மளாட்டு ஒரு ஐடியா பண்ணி பண்ணுறேன். ஓகேவா? வாழைக்காய் எப்படியுமே கொஞ்சம் நல்லா பொரிச்சா தான் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ரசம் வச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எனக்கு ரசம்னாலே பிடிக்காது. இப்போ திரும்ப ரசம் வச்சுருக்கேன். எனக்கு இந்த ரசம், எங்கள் ஊர் ரசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா? நல்லா இதாகிடுச்சு. நல்லா கொஞ்சம் கரிஞ்சாதான் எனக்கு பிடிக்கும். அன்னைக்கு கொஞ்சம் நல்லா நைஸ் ஆயிடுச்சா? இஞ்சி நான் வந்து பூண்டு வந்து அம்மியில் வச்சு அரைச்சேன். நீங்கள் மிக்சியில் வச்சு அரைச்சாலும் ஒன்றும் இல்லை.
இது கொஞ்சம் சிம்மில் தான் வைக்கணும். நல்லா இதாச்சுன்னா சட்டி இரும்பு பார்த்தீங்களா, சீக்கிரமாட்டு இதாயிரும். ஓகேவா? அவ்வளோதாங்க. ஓகேவா? இதாயிருச்சு. நல்லா கருகிச்சு. ஃபஸ்ட்டில் உள்ளதெல்லாம் நல்லா கருக வச்சுட்டு தான் போட்டேன். நல்லா கருகிச்சுன்னா நல்லா இருக்க மாட்டேங்குது.